வணக்கம். சென்னை மூலக்கடையிலேருந்து பேசுகிறது ஹசரத் தீன். நான் நிறைய ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து எனக்கு வந்து நிறைய கால்ஸ் வர காரணம் என்னென்னா வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு வீட்டில் வந்து நான் வந்து தொழில் பண்ணுறேங்க, ஒரு டிஃபன் கடை வச்சுருக்கிறேன், ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறேன், மல்லிகை கடை வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு நல்ல நல்ல ஒரு நேரத்தில் நல்ல வியாபாரம் ஆயினுது. இப்போது ஒரு ஆறு மாதமாக இல்லை ரெண்டு வருஷமாக வந்து எனக்கு வருமானமே இல்லை அப்படின்ற மாரி எனக்கு கால் நிறைய பேர் பண்ணுறாங்க. அது தொழிலுக்கு உண்டானது என்ன வேணுமோ அதை நான் தனியாக செஞ்சு கொடுக்குறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நீங்களும் சரி காலையில் கடை திறந்த உடனே கொஞ்சம் மங்களகரமாக இருக்கணும், ஒரு வசியம் இருக்கணும். அதை வந்து நீங்கள் மேனுவலாக நீங்கள் பண்ணுங்கள். காலையில் கடை திறக்கிறோமா, மஞ்சள் தண்ணி தெளித்து விடுங்க, வாசப்படி பெருக்குங்க, கடை வாசப்படி பெருக்குங்க, மஞ்சள் தண்ணி தெளித்து விடுங்க, சரிங்களா? ஊதவத்தி பற்ற வைங்க, சாம்பிராணி புகை போடுங்க. இந்த மாரி ஒரு வசியத்தன்மை இருந்துச்சுன்னா வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டிலேருந்தே கிளம்ப சொல்ல வந்து அந்த வீட்டில், அதாவது நம்ம எப்படின்னாக்கா ஒரு எல்லாருமே பேசிக்காகவே வீட்டில் வந்து படுக்க சொல்ல வீட்டில் வந்து நம்ம தூங்குறதே அதே துணியில் தான் தூங்குவோம். ஒரு நைட்டில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு தூங்குறோன்னா மறுநாள் காலையில் எந்திரிச்சோன்னா கடை திறக்கணுமே அப்படின்ற பரபரப்பில் அதே லுங்கியில் திருப்பி மேலே ஷர்ட்டை இருக்கிற ஷர்ட்டை கழட்டி தூக்கி போட்டு நாங்கள் திருப்பி நம்ம அந்த வந்து கடைக்கு வந்துடுறோம். ஸோ அந்த தவறு பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம நீ வீட்டில் வந்து படுக்கிறது சில நேரத்தில் பல நேரத்தில் சில தவறுகள்லாம் நம்ம நடக்குது. வீட்டில் எல்லாமே நடக்கிறது தான், அது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். இந்த தீட்டு சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா எங்களுக்கு வந்து இப்போது கணவன் மனைவி தீட்டாக இருக்கட்டும், பெண்கள் மாதவிடாய் தீட்டாக இருக்கட்டும், அந்த மாரி நேரத்துலலாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா மனைவி பக்கத்தில் தான் படுக்கிறோம், அதே கட்டில் தான் படுக்கிறோம். திருப்பி நம்ம மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிற து இருக்கிற துணியை மாட்டிட்டு அந்த லுங்கியை தூக்கி கட்டி போட்டுக்கிட்டு நாங்கள் கடைக்கு வந்துடுறோம். கடைக்கு வந்து கடை திறந்தா அது நமக்கு விளங்குமா? எப்படி விளங்கும்? ஏன்னா நம்ம படுக்கிறதே அந்த தீட்டில் தான். திருப்ப அந்த தீட்டோடு நம்ம வீடு கடைக்குள்ளே வந்தால் அதில் வந்து நமக்கு அந்த லட்சுமி கலாச்சாரமே வராது, கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த தீட்டு உள்ளே வந்துடுது. தீட்டு உள்ளே வந்தாலே நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்று வியாபாரம் பார்த்தாலும், என்ன தான் விலைவாசி கம்மியாக கொடுத்தாலும் சரி, என்ன தான் டிஸ்கவுண்ட் தள்ளுபடி கொடுத்தாலும் சரி, சரிங்களா, அந்த மாரி என்ன பண்ணாலும் சரி, நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்காது. இது வந்து மேனுவல், இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிறது. காலையில் நம்ம எந்திரிச்சோமா, காலையில் எந்திரி நார்மலாக எப்போ எந்திரிக்கிறோமோ எந்திரிச்சு ஒரு உடம்பு குளிச்சுட்டோ அல்லது தலைக்கு குளிச்சுட்டோ இல்லைன்னா மூஞ்சி கால் கழுவிட்டோ சரி, ஆக மொத்தம் அந்த துணியை கழட்டிட்டு கடைக்குன்னு தனியாக ஒரு செட்டு துணி போட்டு வாங்க. இல்லை பீரோலேருந்து துணி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். போட்டு நேராக கடைக்கு வந்துட்டு வாசப்படி ஃபுல்லாக பெருக்கிட்டு மஞ்சள் தண்ணி போ போட்டு நல்லா ஒரு தெளிச்சிட்டு ஊதவத்தி நல்லா ஒரு ரெண்டு ஒத்தி ஒத்தி இடத்துல ஒரு நாலு வத்தி கொளுத்துங்க. இல்லை அஞ்சு வத்தி ஏழு வத்தி கூட கொளுத்தலாம், தப்பு கிடையாது. நல்லா கொளுத்திட்டு ஒரு மங்களகரமாக ஒரு ஸ்மெல்லு வாசனை கீசனை நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு சாம்பிராணி புகை போடுங்க. ஒரு போகும்போதே ஒரு ரெண்டு மூணு பூ வாங்கிட்டு போங்க. சாமி படத்துக்கு பூ போடுங்க, ஊதுவத்தி பற்ற வைங்க. இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் மங்களகரமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வசியத்தன்மை, வியாபாரத்தில் வசியத்தன்மை கிடைக்கும். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சொல்யூஷன். இது நம்மள யாரும் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. எந்திரிச்சோமா, எங்கே உட்காடுறோமோ, எங்கே தூங்குறோமோ, அங்கேயே என்னென்ன பண்ணுறோமோ எல்லாத்துலையும் அதே பண்ணிவிட்டு திருப்பி அப்படியே வந்து நம்ம கடையில் உக்காந்தா அது வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகுமா அது? ஏன்னா தொழில் பண்ணுற இடம் வந்து நமக்கு தெய்வத்துக்கு சமம். நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு. அதாவது நான் இப்போ சொல்கிறத வந்து உங்களுக்கு தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து இந்த மாரி பண்ணுறவங்களுக்கு இந்த வார்த்தை, நீங்கள் சுத்தபத்தமாக வந்திருக்கிறீங்கன்னா அது சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். இல்லை நான் எல்லாமே தான் பண்ணுறேன், நான் எல்லாமே தான் நல்லா நடந்து இருக்கிறேன், குளிச்சுட்டு தான் வரேன், நான் கடைக்கு எல்லாமே நான் பண்ணுறேன், பூஜை போட்டு தான் நான் வியாபாரத்தையே உட்காடுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு வியாபாரம் ஆகலையா, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ நம்மள மாரி ஆளுங்க கிட்ட போயிட்டு நீங்கள் தாராளமாக ஹெல்ப் கேட்கலாம். பாய் இந்த மாதிரி எனக்கு வருமானம் இல்லை பை, எனக்கு கடையில் வருமானம் வர மாதிரி பண்ணி கொடுங்க பாய் அப்படின்னா ஒரு நியாயம். இப்போ நான் இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா இது ஒரு வந்து ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு. இது வந்து முக்கியமானது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது. வாசப்படியில் வந்து ஒரு லெமன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு குங்குமம், ஒரு பக்கம் வந்து விபூதி தடவி ரெண்டு பக்கம் வாசப்படி ஃப்ரண்ட்டில் இப்படி வைங்க, லெஃப்ட்டு ரைட்டு ஒன்று வைங்க. கல்லாப்பெட்டியில் தீட்டு இருக்க சொல்ல தயவுசெய்து போகாதீங்க. பெண்கள் தீட்டு இருக்க சொல்ல பொண்டாட்டி பக்கத்தில் படுத்தீங்கனாலும் சரி தூங்கினாலும் சரி அந்த தீட்டோடு வீட்டுக்கு கடைக்கு பக்கம் வராதிங்க. மீறி பெண்கள் வந்தாலும் சரி அந்த கல்லாப்பெட்டியிலலாம் கை வைக்கக்கூடாது. இது நம்ம கடை தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்க, புரியுதுங்களா? அதாவது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், எதுனா ஒரு தீட்டு விஷயமா இருந்ததுன்னா தயவுசெய்து கடைக்கு வரக்கூடாது. ஒன்று, பெண் தீட்டு இருந்ததுன்னா கடைக்கு உள்ளே வந்தீங்கன்னா கூட சரி கல்லாப்பெட்டி உள்ளெல்லாம் கை வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், வியாபாரத்துக்காக நம்மள மாரி ஆளுங்கிட்ட போயிட்டு சில விஷயங்கள் இந்த லெமனோ அல்லது தகுடோ ஏதோ நம்ம கொடுக்குறோம் கல்லாப்பெட்டியில் வைக்கிறதுக்கு. ஏன்னா அது பர்க்கத்து வரத்துக்காக, தனம் வரத்துக்காக நம்ம வைக்கிறோம். நம்ம அந்த தீட்டு இருக்கிற பொம்பளைங்க வந்து அதில் உள்ள கை வச்சா அது விளங்குமா? விளங்காது. இது நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க. அதை இது வந்து லைட்டாக சின்ன சின்ன விஷயங்களாம் நம்ம திருத்திங்க. இதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது, சரிங்களா? இது நீங்கள் திருத்திட்டீங்கன்னா உங்களுடைய வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும், உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு தேஜஸ் இருக்கும், கடையில் ஒரு மங்களகரமாக இருக்கும். இந்த ஊதவத்தி கொளுத்திட்டு அந்த மல்லிகைப்பூ போட்டு மல்லிகைப்பூ ஸ்மெல்லு ஊதவத்திக்கும் அந்த இடத்துக்கும் அந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கிறதுக்கும் ஆளுங்க வந்து பார்க்குற சொல்ல வந்து இந்த கடையில் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இழுப்புத்தன்மை இருக்கும். வியாபார வசியம், வியாபார வசியம்னாலே வந்து இழுப்புத்தன்மை. நம்ம குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பக்காவாக ஒரு நெத்தியில் பொட்டு கிட்டு வச்சுட்டு நெத்தியில் பொட்டு அந்த கருப்பு கிருப்பு நீங்கள் என்ன விற்கிறீங்களோ, சந்தனமோ விபூதியோ என்ன விற்கிறீங்களோ வச்சுட்டு நீங்கள் வாங்க.
ஆனால் எது வந்தாலும் சுத்தபத்தமாக பண்ணாதான் வியாபாரத்துக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் பண்ணுங்க இன்ஷால்லா. உங்களுக்கு இது பண்ணி எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன், நான் எல்லாமே பண்ணுறேன், எனக்கு வந்து வியாபாரமே ஆகலை, முன்ன மாரி நல்லா வியாபாரம் இருந்தது, இப்போ ஆகுறதே கிடையாது, கரண்ட் பில்லு கட்ட முடியல, வாடகை கட்ட முடியல, ஆளுங்க கூலி கொடுக்க முடியல, என்னால் கடையே திறக்க முடியல, தூங்கி எந்திரிச்சோன்னா தலை பாரமாக இருக்குது, கை கால் பாரமாக இருக்குது, கடைக்கு தோய் தோன்றதுக்கே நம்ம எண்ணமே வரமாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை மாரி பாய்ங்களோ அல்லது யாரோ தமிழ் ஆளுங்களோ அவங்ககிட்ட விசாரித்து என்ன என்ன பிரச்சனை பார்த்துட்டு செய்வனையோ அல்லது உங்களுக்கு வந்து நேரங்கள் சரியில்லையோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். சரிங்களா? அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தயவுசெய்து எனக்கு பிரச்சனை இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? என்னுடைய நம்பர் வந்து nine three double four five double zero seven five nine. சரிங்களா? இந்த டைம் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நான் எடுக்கலைன்னா திருப்பி நானே உங்களுக்கு மிஸ் கால்லேருந்து ரிட்டர்ன் பண்ணி கால் பண்ணுவேன். அது எவ்வளோ நேரமாக இருந்தாலும் சரி ரிட்டர்ன் கால் நான் உங்களுக்கு பண்ணுவேன். சரிங்களா? வணக்கம்.